Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். ஆமென். விழித்திருந்து ஜெபம் பண்ண வசனம் இருக்கு. ஆனா கர்த்தர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். லூக்கா 21ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் என்ன சொல்லுன்னா, ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களா எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இனி சம்பவிக்க போகிற காரியங்கள் என்ன? கர்த்தருடைய மிகவும் சமீபமா இருக்கு, வருகை மிகவும் சமீபமா இருக்குது. காலம் இனி செல்லாது. இந்த உலகத்துல அநேக காரியம், இயற்கை அழிவுகள், போர் செய்தி, யுத்தத்தின் செய்திகள், நஷ்ட பஞ்சங்கள், அநேக காரியங்கள் கேள்விப்படலாம். இவை எல்லாவற்றையும் நம்ம விலக்கி காத்துக்கணும்னா நமக்கு ஒரு பரிசுத்தம் வேணும், அபிஷேகம் வேணும். அதுக்கு ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்கள். கர்த்தருக்கு முன்பாக நிற்கணும்னா ஒரு பரிசுத்தம் வேணும். இயேசு கிறிஸ்து வருகையின் போது நீங்களும் காணப்படணும். அது ஐந்து கன்னிகளை போல, புத்தி இல்லாத ஐந்து கன்னிகளை போல இல்லாதபடிக்கு புத்தியுள்ள கன்னிகளை போல எப்பொழுதும் அபிஷேகம் என்ற என்னை காத்துக்கொண்டு விழித்திருந்த வருகை என்று காத்திருக்கும் போது கர்த்தர் வருகை நீங்களும் காணப்படுவீங்க. கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பாரு. அவர் வருகையில கைவிடப்பட்டோம்னா அதோட மோசமான விஷயம் எதுவுமே கிடையாது. அவர் வருகைக்கு நம்ம காணப்படணும்னா ஒரே விஷயம், நம்ம பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும், நம்ம அபிஷேகத்தை காத்துக்கொள்ளணும். அபிஷேகம் என்ற எண்ணெய் எப்பொழுதும் நம்ம கையில் இருந்துட்டே இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்கணும். ஜாமக்காரரை போல கர்த்தருக்கு சமூகத்தை காத்திருந்து நம்ம வாழ்க்கையை ஜெபமா மாற வேண்டும். எல்லா காரியங்களையும் காலை, மத்தியானம், சாயந்தரம், இரவு எப்பொழுதும் என்ன பண்ணணும்? ஜெப சிந்தனையாவே இருக்கும்போது, கர்த்தரோட சஞ்சரிக்க அனுபவம் இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் வருகையை நீ காணப்படுவீங்க. இன்னைக்கு கர்த்தரோட பேச விரும்புகிற வார்த்தை, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.